Nee Naan Kaadhal சீரியலில் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். முரளியை அபிக்களத்தில் கரெக்டாக தாலி கட்ட போகிற நேரத்தில் கரெக்டாக அங்கே ராகவ் போனதுனால அங்கேருந்து வந்து முரளி தப்பிச்சு ஓடிடுறாப்புல. ஓடினது மட்டும் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் ஒரு மேட்டில் ஏறி ஒளிஞ்சிக்கிறாப்புல. இங்கே மாப்பிள்ளையை காணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேடி பார்த்துட்டு எல்லாம் மாப்பிள்ளையை காணுமே, எங்கே தேடி முரளி தம்பியை காணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னடா இப்படி ஒரு சம்பவம் நடக்குதே அப்படின்னு நம்ம ராகவ் கூட புரியாமல் தான் நின்றுக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ என்ன நடக்க போகுது? சீரியல் பிரகாரம் வந்து பார்த்திங்கன்னா அணுவுக்கும் நம்ம ஆகாஷுக்கும் கல்யாணம் நடக்கிற அதே நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ராகவுக்கும் அபிக்கும் கல்யாணம் நடந்திருக்கணும். ஆனால் இந்த லாங்குவேஜில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொண்டு போகிறதுனால ஸோ இப்போ ராகவுக்கும் அபிக்கும் இப்போவே கல்யாணம் நடக்குமா அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே ராகவுக்கு அபி மேலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அபிப்பிராயம் இருக்குது, ஸோ காதல் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் அபியோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி ஏதாச்சும் அழுகுற மாதிரியும் ஏதாச்சும் உடம்பு சரியில்லாத மாதிரியும் போணுச்சு அப்படின்னா நம்ம ராகவ் வந்து அபி கழுத்தில் தாலி கட்டுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அது நடக்குதான்னு.